தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருமொழி கொள்கை தான் இருக்குது. இங்கே மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமான்னு தீவிரமாக டிபேட் ஓடிட்டு இருக்கு. இதில் இருக்கிற politics ஒரு ஓரமாக வச்சுட்டு உண்மை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மும்மொழி கொள்கைக்குள்ள ஃபுல்லாக போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஊரில் தமிழோட நிலைமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த ரிப்போர்ட்டை பார்க்கலாம். இந்த டாக்குமெண்ட் கவர்மெண்ட் வெப்சைட்லேயே இருக்குது. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் ஒவ்வொரு மொழியோட வலிமை அந்தந்த ஸ்டேட்டில் எப்படி இருக்குன்னு 2022 எடுத்த education statistics இருக்குது. இந்த டாக்குமெண்டோட பேசிஸ் என்னன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். தமிழில் சில வாக்கியங்களை கொடுத்து அதை ஸ்கூல் மாணவர்களை படிக்க சொல்லுவாங்க. அதில் எவ்வளோ பேர் தப்பு இல்லாமல் எந்த அளவுக்கு வேகமாக படிக்கிறாங்க அப்படின்னு கணக்கெடுக்கிறாங்க. அப்புறம் அவங்க படித்ததில் அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணுறாங்க. இதை தான் ORF, oral reading fluency அப்படின்னு சொல்கிறோம். யாரை சர்வே எடுக்கிறாங்கன்னு பார்த்தா mostly government schools, government aided schools, அப்புறம் சில ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் கூட இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தம் 175 ஸ்கூல்ஸில் படிக்கிற 1451 மாணவர்கள்கிட்ட இந்த சர்வே எடுத்திருக்காங்க. அப்படியே தெலுங்கு மொழிக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் 183 ஸ்கூலில் இருக்கிற 1600 மாணவர்கள்கிட்ட சர்வே எடுத்திருக்காங்க. மலையாளத்துக்கு 104 ஸ்கூலில் 1000 மாணவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மொழிக்கும் அந்தந்த ஸ்டேட்டில் சர்வே பண்ணியிருக்காங்க. இந்த சர்வே மோஸ்ட்லி 70-80% ரூரல், அதாவது கிராமப்புற ஸ்கூல்ஸ்லையும் 20-30% நகரங்கள்லையும் நடந்தது. ஆண்கள் பெண்கள் சதவீதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது. இந்த 2022 ORF சர்வேல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம மாணவர்கள் ஆவரேஜா ஒரு நிமிஷத்துக்கு தமிழ்ல 15 வார்த்தைகள் தான் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50% பேரால ஒரு நிமிஷத்துக்கு 10 வார்த்தைகள் கூட சரியா படிக்க முடியல. மொத்தமா 30% பேரால மட்டும்தான் ஒரு நிமிஷத்துக்கு 20 வார்த்தைகளுக்கு மேல தப்பு இல்லாம படிக்க முடியுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு 20 வார்த்தைகள் தான். இது ரொம்ப குறைவு. படிக்கிறத நல்லா புரியணும்னு ஒருவேளை பொறுமையா படிக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட 60% பேரால படிச்சதுல இருந்து கேள்வி கேட்டா 40% கூட மார்க் வாங்க முடியல. அப்படின்னா தாய்மொழியிலேயே அவங்களால படிக்கவும் முடியல, படிச்சதை புரிஞ்சுக்கவும் முடியல. மொத்தம் 20% மாணவர்கள் மட்டும்தான் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது உலகத்தரப்படி இருக்கிறாங்க. 80% பேர் அதோட கீழே தான் இருக்கிறாங்க. தென்னிந்திய மொழிகள்லயே தமிழ் மட்டும்தான் இவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கு. அதே சர்வே படி ஆந்திரால 45% மாணவர்கள், கேரளத்துல 44% மாணவர்கள் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மேலே இருக்காங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி வந்த நம்ம தமிழ் மொழிக்கு இலக்கிய நூல்களும் ஏராளம், வரலாறும் அதிகம். ஆனால் நம்மளை விட கல்விக்கு குறைவான பட்ஜெட் வச்சிருக்கிற ஆந்திரா, கேரளா ரெண்டுமே நம்மளை விட மொழியை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ பட்ஜெட் எல்லாம் பிரச்சனை இல்லை, அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு தான் பார்க்கணும். இப்போ அந்த சர்ச்சைக்குரிய மும்மொழி கொள்கைக்குள்ளே போகலாம் வாங்க. அந்த நேஷனல் education policy document லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதில் முக்கியமாக 4 பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். முதல்ல ஹிந்தி இம்போசிஷன். மும்மொழினா பல பேர் ஹிந்தி திணிச்சிடுவாங்க அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. இந்த education பாலிசியில் ஏதாவது ஒரு இந்திய மொழி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு ஹிந்தி பிடிக்கலன்னா தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ ஏதோ ஒரு திராவிட மொழியை நம்ம ஸ்கூல்ஸ்ல சொல்லிக் கொடுக்கலாம். அது பிடிக்கலையா பஞ்சாபியோ பெங்காலியோ கூட எடுத்துக்கலாம். அது முழுமையா அந்தந்த மாநிலங்களோட உரிமை அப்படின்னு இந்த டாக்குமெண்ட்ல கிளியரா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, அது சரி நாங்க எங்க போறதுங்க தெலுங்கு மலையாளம் டீச்சர்ஸ்க்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புது பாலிசி படி ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்துக்கு கூட அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். நாங்க இவ்வளோ தமிழ் டீச்சர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க உங்க மொழி சொல்லிக் கொடுக்குற இவ்வளோ டீச்சர்ஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்னு அந்தந்த ஸ்டேட் கிட்டே அந்த டெசிஷனை விட்டுட்டாங்க. நீங்களே சொன்னீங்க தமிழ்நாட்டில் தமிழே பல மாணவர்களுக்கு சரியா வரலன்னு. அதுக்கு என்ன பண்றதுன்னா அதுக்கும் இந்த பாலிசிலேயே ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. 5th standard வரைக்கும் கண்டிப்பாக செய்யணும், 5th standard வரைக்கும் கண்டிப்பாக தாய்மொழியில தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இப்படி 8th standard வரைக்கும் முடிஞ்சால் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ இல்லைங்க, தமிழில் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் மட்டும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லையும் பண்ணணும்னு சொல்லியிருக்கு இந்த பாலிசி டாக்குமெண்ட்டில். ஸ்டூடெண்ட்ஸ் ஒருவேளை தமிழ் மீடியம்லேருந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ்க்கு போனால் என்ன பண்ணுறது? அதுக்கும் வழி கொடுத்துருக்காங்க. சயின்ஸ் முதற்கொண்டு எல்லா சப்ஜெக்ட்ஸும் இங்கிலீஷ்லேயும் இருக்கணும், தமிழ்லையும் இருக்கணும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸில் கூட டீச்சர்ஸ் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ரெண்டு மொழிகள்லையும் சொல்லிக் கொடுக்கணும்னு புது எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. இதுதாங்க இந்த புது எஜுகேஷன் பாலிசியில் இருக்கிற மேட்டர். மும்மொழினா தாய்மொழியை தவிர கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கிற வேற ஏதாவது இந்திய மொழியும், அது தவிர இங்கிலீஷ் மாதிரி ஒரு ஃபாரின் லாங்குவேஜும் கற்றுக்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஹிந்தி திணிப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இங்கே இருக்கிற பல ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் தமிழில் பேசினாலே பசங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. அப்படி தமிழ் பேச்சுக்கு ஃபைன் போட்டால் தமிழ் வளருமா? இங்கிலீஷ் ஸ்கூலாக இருந்தாலும் கட்டாயமாக தமிழ் 8வது வகுப்பு வரைக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற இந்த புது கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணால் தமிழ் வளருமா? நீங்களே சொல்லுங்கள். இன்னொரு மொழி நாம் கற்றுக்கிட்டா தமிழ் அழிஞ்சிடும் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நாம் இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டே தமிழை நல்லா பார்த்துக்கல, அதுதான் உண்மை. மாணவர்கள் எவ்வளோ மொழி கற்றுக்கிட்டாலும் சரி, முதல்ல தமிழை பாதுகாக்கிறதுக்கு நம்ம அரசு உடனே ஸ்டெப்ஸ் எடுக்கணும். மற்ற மாநிலங்கள் நம்மளை விட என்ன பெட்டராக செய்கிறாங்கன்னு பார்த்து அதையும் நம்ம கற்றுக்கலாம். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.